Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக சற்று முன்பு 9 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதிக கனமழை எச்சரிக்கை எடுத்து மதுரை, திண்டுக்கல், கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 9 மாவட்டங்களில் தற்போது நிலவரப்படி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரி, காரைக்காலில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி அஃபிஷியலாக ஆர்டர் போட்டாங்க. நேற்றுலேருந்தே அங்கே தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்கு, திருச்சி டிஸ்ட்ரிக்கு, அதே மாதிரி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக், இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. 10 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு என்று தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிட்டாங்க. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விழுப்புரம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. அதி கனமழை எச்சரிக்கையினை அடுத்து மதுரை, திண்டுக்கல், கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை. கிட்டத்தட்ட 14 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, எந்தெந்த மாவட்டத்தில் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை, அந்த அப்டேட்டும் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கு. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விழுப்புரம், தஞ்சாவூரில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், கடலூர் இங்கே பள்ளிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைக்கி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து பல்வேறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிடுவாங்க. அப்படி அப்டேட் வச்சுனா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில், தஞ்சாவூர் மாவட்டங்களிலுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. அடுத்தடுத்து ரெயினால் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.